வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம காண இருப்பது escape route, closed escape route Kodaikanal to Munnar. Berijam வழியாக செல்லக்கூடிய இந்த சாலை அடைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் அடைக்கப்பட்ட இந்த எஸ்கேப் ரூட்டாக கருதப்படக்கூடிய கொடைக்கானல் மூணார் சாலையை பற்றி தான் இந்த தொகுப்பாக சொல்கிறோம். இது இந்த மேப்பிங்கில் வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்குது. இதை கொஞ்சம் கூகுளில் நம்ம ஜூம் பண்ணி பார்த்து பார்த்துக்கலாம். இது பேரிஜம். பேரிஜத்திலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சாலை. அந்த பேரிஜம் ஏரியிலிருந்து போகக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே நம்மளால் மூணார் சாலையை நோக்கி செல்ல முடியாது. அந்த எஸ்கேப் ரூட் மிக ஒரு சாலையை வந்து நமக்கு தொலைவு வந்து குறைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஆனால் தற்போது மூடப்பட்டுள்ளது. அதனுடைய வரலாறை பற்றி இப்போ அறிந்து கொள்வதற்காக இந்த காணொலியை வந்து தங்கள் பார்வைக்கு முன்வைக்கிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு டக் டக்ளஸ் ஹேமில்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் இந்த இடத்த ஆய்வு செய்த போது இந்த பேரிஜம் ஏரியை உருவாக்குறாங்க. அந்த பேரிஜம் ஏரியிலிருந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைம் இங்கே இருக்கக்கூடிய அந்த போர் சூழலை கருதி சென்னை முழுவதும் உள்ள மாகாணம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் எல்லாமே மிக தீவிரமடையும் வகையில் அங்கேருந்து தப்பித்து கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு செல்லக்கூடியதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த எஸ்கேப் ரூட். முற்றிலும் ஒரு அடர் வனத்தில் இருக்கக்கூடியது. இது முதல் பாதையாக கொடைக்கானல் நகரிலிருந்து பிளராக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதை வழியாக பிளராக்ஸை தொடர்ந்து வரக்கூடிய மற்ற பகுதிகள் குணா குகைகள் போன்றவை. அந்த குணா குகை, அதற்கடுத்து தொப்பி தூக்கி பாறைகள், அதன் பிறகு பைன் ஃபாரஸ்ட்னு இப்போது கருதக்கூடிய இடம், மோயர் பாயிண்ட் என்பதை கடந்து அந்த பெரிஜம் ஏரிக்குள்ளே செல்லக்கூடிய சாலை தான் இது. ஒவ்வொரு இடமுமே புது புது அனுபவங்களை கொடுத்துருக்கு அவங்களுக்கு. இந்த பகுதியில் சென்றால் நம்ம கொச்சின் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறவங்க தான். தொப்பி தூக்கி பாறைக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த மதிக மதிகெட்டான் சோலைவனம், அதை தொடர்ந்து வரக்கூடிய பேரிஜம் ஏரி. இந்த பேரிஜம் ஏரியிலிருந்து அங்கே ஒரு மிலிட்ரி கேம்ப் ஒன்று வச்சுருந்துருக்காங்க அந்த காலத்திலேயே. ஒரு மிலிட்ரி கேம்ப், வன உயிரினங்கள் வாழக்கூடிய, ஆள் நடமாட்டம் இல்லாத வகையில் இருக்கக்கூடிய ஒரு போர் பயிற்சி மையமாக தான் இந்த பேரிஜம் ஏரியாகப்பட்டது திகழ்ந்திருக்கு. அந்த இடத்துல டக்ளஸ் ஹேமில்டன் அப்படின்றவர் உருவாக்கிய ஒரு குடியிருப்புகளை இன்றைக்கி போனாலுமே பேரிஜம் ஏரி கரையில் இந்த இடங்களில் காண முடியும். இங்கிருந்து தான் அந்த ரூட்டு ஸ்டார்ட் ஆகுது.
சரியான ஒரு அழகான ஒரு பாதையாக, அப்போ ஒரு மண் சாலையாக அதை அமைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிருக்காங்க. இந்த சாலையில் வெயில் காலங்களில், மழை காலங்கள் தவிர மற்ற காலங்களில் சிறு வாகனங்களில் இந்த பகுதியில் பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் நமக்கு கிடைச்ச சில ஆவணங்களின்படி இது ஒரு நல்ல ஒரு ட்ரெக்கிங் ரூட்டாகவும் இந்த எஸ்கேப் ரோடு விளங்கியிருக்கு. உள்ளூர் வாசிகள், முன்னோர்கள் எல்லாம் இந்த பாதையில் நடந்து போய் டாப் ஸ்லிப் வழியாக சென்று மூணாறு அடைஞ்சு இருக்காங்க. இடையில் பல்வேறு தலங்கள் இங்கே குறிப்பிடுறாங்க. பல்வேறு ஆறுகள், ஓடைகள் போன்றவை இந்த பகுதி ஃபுல்லாகவே இருக்குது. புல்வெளிகள் நிறைந்த வன உயிரினங்கள் வாழ்ந்த அடையாளங்கள் எல்லாம் அந்த நம்ம ஆவணங்களில் எல்லாமே தெள்ள தெளிவாக கிடைக்கிது. இது தவிர வரையாடுகள், யானைகள், சிறுத்தைகள் போன்ற வன உயிரினங்கள் எல்லாமே இந்த ரூட்டில் இருக்குது. இது ஒரு தூரத்தை குறைக்கக்கூடிய ஒரு சாலை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இது அடைக்கப்பட்டது. அதன் பிறகு இது பயன்படுத்தவே இல்லை. மிக உயரமான, இந்தியாவின் மிக உயரமான மலை பகுதியில் அமைந்துள்ள இந்த சாலையாக இன்றுமே விளங்கக்கூடிய அந்த எஸ்கேப் ரோடானது, எஸ்கேப் ரூட்டானது கொடைக்கானல் டு மூணாறு இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இது மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என்பது நமது கோரிக்கையோடு மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.